அப்படிங்கிறது காட்சியாக முடிஞ்சு, அதன் பிறகு சிறையிலிருந்து சிறப்பு அனுமதி பெற்று ஒரு தொலைக்காட்சி பேட்டிக்கு KamalHaasanஐ கூட்டு வந்ததாகவும், KamalHaasan அந்த பேட்டியில் சொல்கிறதாகவும், அதாவது ஒரு உசுரை எடுக்கிற உரிமை யாருக்கும் இல்லைங்க, நான் யாரையும் கொல்லலை, ஆனால் கோர்ட்டு நான் தான் கொன்னேன்னு சொல்லி எனக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க, உங்களை போன்ற நல்லவங்கெல்லாம் பார்த்து எனக்கு எப்படியாவது காப்பாற்றி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் காதலியோடவே நானும் போய் சேர்ந்துருவேன் செத்த மரண தண்டனை கொடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் கமலுக்கே உரிதான குறும்பு காட்சிகள்லாம் நிறைய காமெடியெலாம் வச்சுருப்பார், யூனிக்காக இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அதில் முக்கியமான காட்சி வந்து அவர் தண்ணியை போட்டு வந்து ஒருத்தன்ட்ட போய் மன்னிப்பு கேட்பார். அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய இடத்துல தான் இவங்க வந்து கலவரம் பண்ணி அதை கொலை கேஸாக மாற்றி விட்ருவாங்க. அந்த மன்னிப்பு கேட்குற இடத்துக்கு போகும்போது அவர் போனோடனே எதுக்கு வந்தார் அவன் வந்து அந்த எதிரி எதிரி பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட தான் வீட்டுக்கு போயிருப்பார். போனோடனே இல்லை நான் வந்து என் பொண்டாட்டி சொல்லிட்டா உன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்லிட்டா அதனால வந்தேன். ஓ அதனால தான் வந்தியா? நான் இல்லை அப்படி இல்லை, மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன் அப்படின்னு சொன்னான். சரி, நான் மன்னிக்க தெரிஞ்சவன், அவன் சொல்கிறது மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிக்க தெ மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இவர்.